அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாக நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, Municipal Administration and Water Supply Department மூலமாக 1933 வேக்கண்ட்டுக்கு அறிவிப்பு வெளியாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வேக்கண்ட் வந்து இப்போ அதிகமாக்கப்பட்டு இன்றைக்கி வந்து அறிவிக்கை வெளியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளே அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, அந்த இதில் நிறைய வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு. நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணவங்க நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு சந்தேகங்களில் பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த DIPLOMA தகுதியான வேலைக்கு BE apply பண்ண முடியுமா, அதுக்கு அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்கா, அப்படி சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி டீப்பான அறிவிக்கை வந்து வெளிவரும் அப்படி சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிவிக்கை வந்து இன்றைக்கி வெளியாக இருக்குது. அவங்களே முறையாக ஒவ்வொரு கேள்வியாக அவங்களே கேட்டு அவங்களே ஆன்சர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து DIPLOMA வேலைக்கு BE தகுதி தான் அப்படின்னு தான் வந்திருக்கு. இந்த இது வந்து எந்த மாதிரி இருக்கும்னு தெரியலை. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 100 பக்கங்களுக்கு அவங்க விடாமல் வந்து அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது நம்ம ஒவ்வொரு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எக்ஸாம்பிள்ஸ் தான் இந்த வேலை எடுக்கிறாங்க. காசு கொடுத்தோ இல்லை தப்பான முறையிலையோ இந்த வேலையை வாங்கி தருவதாக கூறப்பட்டிருக்கு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் அதை நம்ப வேணாம் அப்படின்னு வந்து அவங்க ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரிக்டாக. ஸோ அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வச்சு ப்ராப்பராக வைக்கிறாங்க. அறிக்கையை பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருக்கு, நேரடி நியமனம் மூலம். எல்லாமே நாம் எல்லா வீடியோவிலும் சொல்கிறோம், இது வந்து டெம்ப்ரவரி போஸ்ட் கிடையாது, பெர்மனெண்ட் போஸ்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நேரடி நியமனம் மூலம் அப்படின்னு போட்டாங்க. அதே மாதிரி கீழேயும் பாருங்கள், பை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது வந்து பெர்மனெண்ட் போஸ்ட்டு தான், பெர்மனெண்ட் போஸ்ட் தான். ஸோ அதே மாதிரி இது பெர்மனெண்ட் போஸ்ட் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நம்மளுடைய அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா மார்ச் தான் லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி இருந்து இந்த லிங்க் ஓப்பன் ஆகிருக்கு. கொஞ்சம் சில பேருக்கு ஓப்பன் ஆகலைன்னாங்க, அவங்க வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் சரியாயிரும்.
எக்ஸாம் எப்போனா பேப்பர் 1 டிகிரி லெவலில் உள்ளவங்களுக்கு 30 ஜூன் 30ல் எக்ஸாமு. அதுவே பார்த்திங்கன்னா பேப்பர் 2 வந்து அதே 30/6 மதியம் எக்ஸாமு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈவன் DIPLOMA லெவலில் உள்ளவங்களுக்கு 29 எக்ஸாம், 29/6 எக்ஸாமு. 29/6 மதியமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய part 2 exam, paper 2 exam. என்னென்ன தகுதி, யாரை என்னென்ன பண்ணணும்னு நம்ம சொல்லிட்டோம் ப்ராப்பராக. நம்ம ஏற்கனவே நம்ம தெளிவாக வீடியோவில் போட்டிருக்கோம். யார் யார் அப்ளை பண்ணணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்னதெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய டிகிரி குவாலிஃபிகேஷனை பற்றி உள்ளது. அப்புறம் அந்த ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு நாங்கள் போட்டிருக்காங்க. நமக்கு இதில் பொதுவான என்னது அப்படின்னா நம்மளுடைய கல்வி தகுதி அது என்னவாக இருக்கணும் அப்படின்னா DIPLOMA BE அப்படின்னு ரெண்டு பிரிவாக இந்த எக்ஸாம் வந்து அறிவிக்கை வெளியாக இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த PSTM. முதல் PSTM யாருக்கு இருக்குன்னா பிஇயில் படித்தவங்களுக்கு PSTM இருக்குது, ஆனால் DIPLOMA கிடையாது. ஸோ அது குறித்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பட்டயப்படிப்பு DIPLOMA வந்து கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்ட தேர்வுகளில் பள்ளி இறுதி வகுப்பு வர 10ஆம் வகுப்பு மற்றும் பட்டய வகுப்பு தமிழில் படிச்சிருக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா DIPLOMA +2 படிச்சிருக்காங்கன்னா 10th 12th DIPLOMA மூணையுமே தமிழில் படிச்சிருக்கணும். ஆனால் DIPLOMA தமிழ் வழியில் கிடையாது. அப்படிங்கிறனால டிப்ளமோவுக்கு PSTM வழங்கப்படாது, அது கன்ஃபார்ம்டு. இதுவே வந்து பிஇக்கு PSTM இருக்குது. அப்போ பிஇக்கு யாருக்கு PSTM இருக்குன்னா அவங்க 10வது 12வது அப்புறம் 4 வருஷம் தமிழ் வழியில் பிஇ படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற யாருக்கும் கிடையாது. இது வந்து PSTM DIPLOMA PSTM இருக்கா, PSTM இருக்கானா PSTM டிப்ளமோவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மிக முக்கியமானது நம்மளுடைய குறைந்தபட்ச பொது கல்வி தகுதின்னு விட்டுருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி அப்போ அதுக்கு வந்து தெளிவாக வந்து அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது எல்லாமே தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸ், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வன்ட் அந்த ரூலில் வந்து இருக்குது. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா நிர்ணயிக்கப்பட்ட பட்டய கல்வி தகுதியினை, அதாவது ஒரு வேலைக்கு DIPLOMA இருக்குது அப்படின்னா அவர் டிப்ளமோவாக இருக்கார் அப்படின்னா 10th 10வது முடிச்சுட்டு 3 வருஷம் படித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் DIPLOMA. அப்படி இல்லைன்னா 10வது முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு லேட்லென்ட்டே ஜாயின் பண்ணிட்டாங்க DIPLOMA, அவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிர்ணயிக்கப்பட்ட இளங்கலை பட்ட கல்வி தகுதியினை பள்ளி இறுதி வகுப்பு மற்றும் மேல்நிலை வகுப்பு முடித்த பின்னர், இப்போ வந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வித்தகுதி வந்து டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க 10வது 12வது ப்ளஸ்ஸு அந்த டிகிரி படிச்சிருக்கணும். இந்த முறையில் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி வந்து பிஜியாக இருந்துச்சுன்னா அவங்க 10வது 12வது ப்ளஸ் 3 வருஷம் ப்ளஸ் 2 வருஷம் படிச்சிருக்கணும். அதாவது 10th +2 plus ஒரு யூஜி 3 வருஷம் ப்ளஸ் ஒரு பிஜி 2 இயர்ஸ் இந்த மாதிரி படிச்சிருக்கணும். இந்த ஆர்டரில் அவங்கள அப்ளை பண்ணிக்கிறலாம் அப்படின்னு. இன்னொன்று சொல்கிறது சிறப்பு என்ன சொல்கிறது அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் மஸ்ட்டு பாசஸ், அதாவது என்ன அப்படின்னா கட்டாயம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு வரும்போது கட்டாயம் முடிச்சு. ஸோ அடுத்து இந்த விளக்கம் அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கல்விக்கான அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இது 2 சிறப்பு விதிகளில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளவாறு அவங்க இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதில் அந்த ஃபஸ்ட்டு தான் இப்போ நான் சொன்னது. அதில் என்ன இருக்குது அப்படின்னா பார்ட் 2 இதில் என்ன சொல்கிறேன் விளக்கம் 2ல் இப்போ வந்து சிறப்பு விதிகளின்படி நல்லா பார்த்துங்க, இதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். சிறப்பு விதிகளின்படி குறிப்பிட்ட பாடத்தில் பட்டயம் என கல்வித்தகுதி நிர்ணயிக்கப்பட்டிருப்பின் அப்பாடத்தில் பெற்ற இளங்கலை பட்டம் உயர்கல்வித்தகுதியாக கருதப்படும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வேலைக்கு DIPLOMA தகுதி, DIPLOMA முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய வேலைக்கு DIPLOMA மட்டும் இல்லை, அந்த DIPLOMA படித்த அந்த படிப்பில் டிகிரி படிச்சிருந்தாலும் அது உயர்கல்வியாக கருதப்படும். சிறப்பு விதிகளில் குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் பட்டயம் என கல்வித்தகுதி நிர்ணயிக்கப்பட்டிருப்பின் அப்பாடத்தில் பெற்ற இளங்கலை பட்டம் உயர்கல்வி தகுதியாக கருதப்படும். அப்படின்னா DIPLOMA படித்துள்ள DIPLOMA உள்ள அந்த வேலைவாய்ப்புக்கு பிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களே. ஸோ அதனால் DIPLOMA கல்வி தகுதியாக இருக்கிற அந்த DIPLOMA கல்வி தகுதியாக என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்கோ அதுக்கெல்லாம் பிஇயும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி டேட்டும் உங்களுக்கு மாறி மாறி தான் இருக்குது. டிப்ளமோவுக்கு 29 எக்ஸாம் இருக்குது, பிஇக்கு 30 எக்ஸாம், டேட் வந்து முன்ன பின்ன தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து DIPLOMA மஸ்ட்டுன்னு கொடுத்துருந்தா கூட இங்கே வந்து DIPLOMA முடிச்சிருந்தாலும் பிஇ அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க.
30ஆம் தேதி பிஏ லெவலில் உள்ள எக்ஸாம் நடக்குது, டிகிரி லெவலில். 29ஆம் தேதி DIPLOMA லெவலில் எக்ஸாம் நடக்குது. இப்போ என்ன அதில் ஒரு வேடிக்கை அப்படின்னா, நம்ம பிஇ முடித்தவங்க DIPLOMA லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஒரே நாள் எக்ஸாம் வச்சுருந்தாங்கன்னா, டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் ஒரு நாள் எக்ஸாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க அவங்க படிப்புக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் 2 நாள் அவங்களுக்கு பிரியும் போது டிப்ளமோவுக்கு அப்ளை பண்ணலாம், பிஇக்கும் அப்ளை பண்ணலாம் ஆகிப்போச்சு. ரொம்ப பேர் என்னோட கமெண்டில் கேட்டாங்க, சார் DIPLOMA வேலை வந்து பிஇக்கு கொடுப்பாங்களா செய்வாங்களா அப்படின்னு. ஸோ ரூல்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் நீங்கள் பார்த்துங்க. ஸோ வந்து DIPLOMA qualify உள்ள போஸ்ட்டுகளுக்கு பிஇ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இது வந்து டிஎன்பிஎஸ்சி உடைய இதை முழுக்க முழுக்க இவங்க டிஎன்பிஎஸ்சி உடைய ரூல்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணி தான் அவங்க எக்ஸாம் வைக்கிறாங்க. இதுக்கு டிஎன்பிஎஸ்சியே வச்சுட்டு போயிருக்கலாம் இந்த எக்ஸாமெல்லாம். இது எதுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து பிரித்து தனியாக ஒரு எக்ஸாம் வச்சு அதை வந்து பண்ணணும்னு தெரியலை. ஏன்னா மாண்புமிகு முன்னாள் ஹெச்ஆர் அமைச்சர் திரு பிடிஆர் சார் என்ன சொன்னாங்கன்னா அப்படின்னா, எல்லா போஸ்ட்டுமே வந்து நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிலாம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இப்போ திரும்ப வந்து அவர் மாறிட்டார். இப்போ திரும்பியும் பழையபடியே நகராட்சி வேலை மாநகராட்சி வேலையெல்லாம் இதில் கொண்டு வராங்க. இப்போ தான் ஏஐ எக்ஸாம் முடிஞ்சிச்சு, உங்களுக்கு தெரியும், ஜனவரி மாதம். ஸோ அப்போயே இந்த வேலையை சேர்த்து ஒன்றா வச்சுட்டு போயிருக்கலாம். தனியாக ஒரு எக்ஸாம் வச்சு அது ஏன் எதுக்குன்னு ஒன்றும் புரியலை. திரும்பியும் மறுபடியும் DIPLOMA வேலைக்கு பிஇ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஏற்கனவே ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குது ஜேடிஓவில். அது வேறு கேஸ் போட்டு போய்கிட்டு இருக்குது. அந்த கேஸுடைய தீர்ப்பு எப்படி வரும்னு தெரியலை. மேற்கொண்டு இதை வந்து மீண்டும் அதே மாதிரி மஸ்ட்டு பாசஸ்ன்னு இந்த ஒன்று அந்த மஸ்ட்டு பாசஸ்ன்னு போடாமல் விட்டுருக்கணும். இல்லை மஸ்ட்டுன்னு போட்டால் அந்த மஸ்ட்டுக்கு என்ன அர்த்தங்கிறதையா புரிஞ்சு ஆக்கி வரணும். அது ரெண்டுமே இல்லாமல் மீண்டும் மீண்டும் ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுற மாதிரியே அறிவிக்கையை வெளியே வர்றது ஏன்னு தெரியலை. அப்போ இவங்க வந்து சப்ஜெக்ட்டு சிலபஸ்ஸு டிப்ளமோவுக்கு civil diploma civil mechanical triple E, BE civil mechanical triple இன்னு எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி டிஎன்பிஎஸ்சியில் உள்ள சிலபஸ் தான். டிட்டோ கோடை மட்டும் மாற்றி தந்துட்டாங்க, அவ்வளோதான். மற்ற டிட்டோ அப்படியே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சிலபஸ் கோடு சிலபஸ் சேம் எல்லாமே அப்படி இருக்கும்போது கோடு மட்டும் மாறி இருக்குது, நோ ப்ராப்ளம். ஆனால் வந்து இது ஏன் டிஎன்பிஎஸ்சி வச்சுருக்கலாமே. இப்போ நமக்கு என்ன ஒரு சின்ன ஒரு இதுனா, DIPLOMA வேலையை பிஇ எழுதட்டும், பிஇ அதை பற்றி நான் பற்றி பேச விரும்பலை. ரியாலிட்டி என்னென்னா, மஸ்ட்டு பாசஸ்னு வார்த்தை வரும்போது கட்டாயமாக DIPLOMA முடிச்சிருக்கணும் தான் அர்த்தம். அதான் மஸ்ட்டு. ஸோ மஸ்ட்டு மீன்ஸ் நீங்கள் பிஇ முடிச்சவங்க எழுதுங்க, எம்இ எழுதுங்க, ஆனால் DIPLOMA qualify உள்ள வேலைக்கு கட்டாயமாக DIPLOMA படிச்சிருக்கணும், அதான் அர்த்தம் மஸ்ட்டு பாசஸுக்கு.
ஸோ பிஇங்கிற வேலைக்கு மஸ்ட்டு பாசஸ் பிஇ அப்படி தான் அர்த்தம். அப்படிங்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு எதற்காக வந்து DIPLOMA வேலைக்கு பிஇ அப்ளை பண்ணலாம்னா, எதுக்கு மஸ்ட்டு பாசஸ்ன்னு போடுறீங்க? ஓப்பனாகவே DIPLOMA ஆர் பிஇன்னு போட்டு போக வேண்டியது தானே, யாரை கேட்க போகிறா? நம்மளுடைய கேள்வி அதுதான். DIPLOMA வேலைக்கு பிஇ அட்டன் எக்ஸாம் அவங்க எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க எழுதுறாங்க, அதை பற்றி நான் பேச விரும்பலை. அவங்க வெளியிட்ட அறிவிக்கையிலே must passes diploma in civil அப்படி இருக்கும்போது அப்போ அந்த அவங்களுடைய அறிவிக்கையே அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லையா? அப்போ மஸ்ட்டு பாசஸ்ன்னு அந்த அறிக்கையை விடுறதுக்கு முன்னாலேயே DIPLOMA or degree BS diploma degree in சிவில்னு போட்டு போயிருந்தா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை. மேலே பார்த்தா ஒரு மாதிரி அறிவிக்கை இருக்குது, உள்ளே போய் பார்த்தா இன்னொரு மாதிரி அறிவிக்கையாக இருக்குது. அப்போ அந்த ரெண்டு விதமான அறிவிக்கையினால் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகுறாங்களே. ஸோ அதனால என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தான் ஒரு அறிக்கையை விடுறீங்க, நீங்கள் தான் ஒரு வேலைவாய்ப்பு இருக்குதுன்னு வெளியே வந்து மேட்ரை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த வெளியே வரும்போது நீங்கள் ஏற்கனவே TNPSC வந்து ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி நிறைய ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குது. சேம் சிவில் ஏஇ, அதாவது நம்மளுடைய ஜேடிஓக்கு கேட்டில் கேஸ் இருக்குது, ஆர்ஐக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அந்த என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா இந்த மஸ்ட்டு பாசஸ் தான். அதை பார்த்தாவது இந்த அறிவிக்கையில் மஸ்ட் பாசஸ்ன்னு போடாமல் ஏ டிகிரி ஆர் டிப்ளமோன்னு போட்டுருந்துருக்கலாம். அது போடாமல் ஒன்றும் போடாமல் இல்லை, அது மஸ்ட் பாசஸ் போட்டிருந்தா இங்கே வந்து DIPLOMA படிப்புக்கு கட்டாயம் முடிச்சிருக்கணும் அப்படியே போட்டிருக்கலாம். ஒன்று நோட்டிஃபிகேஷனில் விட்டாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும், இல்லை ரூலில் உள்ள மாதிரி அதையும் ஃபாலோ பண்ணணும். ரெண்டையுமே ஃபாலோ பண்ணாமல் இங்கே ஒன்று போடுறது, அப்புறம் சிறப்பு விதியின்படி வந்து இந்த மாதிரி பண்ணுறேங்கிறது அது ஒன்றுமே புரியலை. எனிவே நம்ம வந்து முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏஇஜேஇ வேலைக்கான யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற அந்த குவாலிஃபிகேஷனில் பிஇ முடித்தவங்க பிஇ குவாலிஃபை உள்ள வேலைக்கு அப்ளை பண்ணிக்கிறலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க DIPLOMA படித்த வேலைவாய்ப்புக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஆனால் அவங்க DIPLOMA எல்லா குவாலிஃபைக்கும் அப்ளை பண்ண முடியாது, சில வேலைக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடிகிற மாதிரி சொல்கிறாங்க லிங்க்கில். நீங்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிஇனா நீங்கள் எல்லா பிஇ சிவில்னால் பிஇ சிவில் உள்ள எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பிஇ முடிச்சுட்டு DIPLOMA லெவலோட ஜாப்புக்கு அப்ளை பண்ணிங்கன்னா DIPLOMA சிவிலில் உள்ள எல்லா ஜாப்புக்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏதோ 2, 1, 3 அந்த மாதிரி தான் லிங்க் ஓப்பன் ஆகுதான், செலக்ட் ஆகுதுன்னு சொல்லிக்கிருந்தாங்க. அது எந்த அளவில் உண்மைன்னு நம்ம பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ அதனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு ரியலாக இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்கு ஜேடிஓக்கு, அந்த தீர்ப்பு எந்த மாதிரி போகும்னே தெரியாது.
ஸோ மேற்கொண்டு மேற்கொண்டு எதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராவர்சியாகவே இருக்கணும்? ஒரு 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 எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறோம், அது யாருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வெளிவந்து போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டு விட்டு அவங்க ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் பார்க்குறோம். மீண்டும் மீண்டும் பண்ணதே பல்க்கு போஸ்ட்டு 2100க்கு மேலே போஸ்ட்டு, நல்ல போஸ்ட்டு, எல்லாமே நல்ல போஸ்ட்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே உள்ளே இருக்குது. ஸோ ஒரு அருமையான ஒரு இது வெளியே வரும்போது இந்த மாதிரி எந்த விதமான ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லாமல் ஃப்ரீயாக எக்ஸாம் எழுதிட்டு போகலாம் பார்த்தா பசங்களை மேலும் மேலும் குழப்பி கஷ்டப்படுத்தி அவங்க மனசை நோவடித்து இப்படியே பண்ணுறது ஏன்னு எனக்கும் தெரியலை, ஒன்றும் புரியலை. சரி, அப்ளை பண்ணுங்க, நல்ல முறையாக படிங்க. நீங்கள் டிப்ளமோவோ பிஇயோ ஐடிஐயோ எனிபடி நல்லா படிங்க. ஃபஸ்ட்டில் போகிற மாதிரி நீங்கள் மார்க் வாங்க ட்ரை பண்ணுங்கள். எதுக்கு ஃபீல் பண்ணணும்? டிப்ளமோவாக இருந்தாலும் எக்ஸாம் தான், பிஇயாக இருந்தாலும் எக்ஸாம் தான். நல்லா படிங்க. நம்ம அதை பேசி பேசி ஒரு புண்ணியமும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கோர்ட்டில் வழக்கு இருக்குது, இந்த வழக்கு தீர்ப்பு வரட்டும், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் நல்லா படிங்க, மெரிட்டில் பாஸ் ஆகிற மாதிரி நீங்கள் படிங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.